எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் இந்தியாவினுடைய இருளை விளக்க வந்த பெரியவா ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவதரித்த ஊரான இருள் நீக்கியில் அவருடைய பூர்வீக இல்லத்தின் எதிரில் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்று சுவாமிகளின் 91வது ஜெயந்தி விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கான ஹோமங்கள் எல்லாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றது. இது பற்றி வாருங்கள். இந்த மடத்தினுடைய நிர்வாகி ரகுராம் மாமா அவர்கள் இந்த மடத்தை பற்றி விவரிப்பார்கள். இங்கே நடக்கக்கூடிய
நமஸ்காரம். இருள்நீக்கி கிராமம், திருவாரூர் மாவட்டம்.
உள்ளே போய்ங்க.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா இருள்நீக்கி கிராமம் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவதரித்த புண்ணிய பூமி. 1976லேருந்து பாடசாலை நடந்துட்டு, வேத பாடசாலை, யஜுர்வேத பாடசாலை. அதை தொடர்ந்து அப்படியே வேத பாராயணம், ஜெயந்தி இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு 10 வருஷ காலமாக, இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா பாடசாலை வாத்தியாராக இருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து இது எல்லாத்தையும் பாடசாலை, ஆஸ்பத்திரி, கோசாலை இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எங்கள் சித்தப்பா வருஷம் வருஷம் 20 வருஷ காலமாக கணேசன் வேத பாராயணம், ஜெயந்தி எல்லாம் அவர் கொண்டாடிட்டு இருக்கார். அதோட சேர்ந்து சிவன் கோவில், வீரப்பன் கோவில், பெருமா கோவில் இதெல்லாம் திருப்பணி நடந்து எல்லாம் மடத்தோட கைங்கரியத்துலையும் கோசாலோட கைங்கரியத்துலையும் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வேத பாராயணம் ஆரம்பம். 20 வைதிகா, 20 வேத பிராமணால வச்சு வேத பாராயணம் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 15ஆம் தேதி வரைக்கும் நடக்கிறது. இங்கே பெரியவாளோட ஜெயந்தியை முன்னிட்டு இதெல்லாம் இந்த கணேசன் அவர் தான் ஏற்பாடு பண்ணி பண்ணிட்டு இருக்கார். ஜெயேந்திரர் அவதரித்த ஸ்தலம். அதை அப்படியே அதை காட்டிட்டு அப்படியே அந்த உள்ள போயிட்டு அப்படியே
स्वस्तये वायुर्वक्रमामहे सोमं
स्वस्तये वैश्वानरो
स्वस्तये देवाः स्वस्तये स्वस्ति नो रुद्रः
எத்தனை நிமிஷம் வந்திருக்கு?
3 நிமிஷம்.
ஆ, எடுங்க பண்ண கட் பண்ணி எடுத்துருக்கேன்.
எப்படி?
இருக்குடா, இங்க இருக்கு, இங்க இருக்கு. சந்தன குங்குமம் மட்டும் இருக்கு. அது அங்கேயே வச்சிரு. இல்லை லைவ் போடுங்க.
எல்லா இடத்துக்கும் போங்க.
பெரியவா ஜெயந்தி ஆரம்பமாயின்னு இருக்கு. இந்த மாதிரி
தேஜு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், தேஜஸ் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வீடியோவையே பாருங்க.
பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடச்சு.
தாம்பலம்.
நல்லா இப்படி கூட நகர்ந்து கூட உட்காரலாம்.